கொஞ்சம் ஒதுங்கிரு, ஓடி பதுங்கிரு, வர்றது NK KN டெண்டா. வேட்டையாடவே வெறியோடு சுத்துறான், வேட்டையில் புலியாகவே அசராம வந்து நிப்பா.
ஹலோ எவ்ரிஒன், இவரை தெரியும். இவர் தான் இறை இல்லல் கொடைவள்ளல். இவர் வந்து கடந்த காலங்கள்ல அடே நீ வந்துடா உன்னைய நாங்க விமர்சிச்ச காரணம் நீ வந்து என்ன செஞ்சாய், இந்த மதரசாவை கெட்டுறேன், ரவுலத்துல் உலமாவை கெட்டுறேன், ரவுலத்துல் உமமாவை கெட்டுறேன்னு போட்டுக்கொண்டு சக்கிலித்தனமான வேலை, முனாஃபிக்தனமான வேலை தான் செஞ்சாய். அந்த பள்ளி உடுக்க வந்து புள்ளைகளை வச்சுக்கொண்டு தின்ன குடுக்குற எடுத்து போட்டு காட்டுறாய். ஐக்கு போற என்ன செய்றாய், கக்ஸுக்கு போறதை எடுத்து போட்டு காட்டுறாய். 1008 வீடியோ ஹராம் சல்லி எடுத்து வட்டி சல்லி எடுத்து பாத்ரூமை கெட்டுறாய். இதனால தான் நாங்க வந்து உன்னைய விமர்சிச்சோம், விளங்கிச்சா? இதனால தான் இன்னும் பல விஷயங்கள் ஈக்குது. ஓண்ட முனாஃபிக்தனமான வேலை நீ செய்ய போயிட்டு தான் உன்னை மூஞ்சில காரி துப்பின. இப்ப நீ என்ன செய்றாய், அந்த அதிரத்தை கூப்பிட்டு கொண்டு வந்து வச்சு அந்த அதிரத் பேசினதை எடுத்து நீ பேசி போட்டு காட்டுறாய். சரி, அவருடைய குத்தங்கள் இருக்க கூடும் என்று ஒரு பக்கம் வெப்பமே இருந்தாலும்டா ராஸ்கல், இதை செய்யறதுக்கு காரணமே வந்து நீ என்னென்ன அட்டூழியங்கள் எல்லாம் செஞ்சாய். இப்ப பாரு, நீ வந்து அந்த கேமராவை எடுத்து வச்சு பேசுறா. உனக்கு கேமரா வாங்க எங்கிட்டால சல்லி, உனக்கு நீ இதுல தான் உழைச்சி திங்கிறாண்டே விளங்குது. நீ என்ன சொல்றாய், எல்லாம் புள்ளைக்கு நாங்க பிரியாணி கொடுக்குறோம், ஏண்ட புள்ளைக்கு KFC கொடுத்தா மெக்டொனால்ட்ஸ் கொடுத்தா என்ன குத்தம் என்று கேட்கிறாய். அப்ப இதெல்லாம் வந்து ஊரா விட்டு சல்லித்தானடா. நீ எந்த காலத்துல தான் உழைச்சி திண்டாய், நீ எந்த காலத்துல உழைச்சி திண்டிக்கிறாய் சொல்லு பாப்போம். நீ எல்லாமே ஊரா விட்டு கோழி எடுத்து அப்பா விட்டு கத்தத்தை கொடுத்த கதை தான் உன்ட கதை வந்து. அப்ப இப்படி ஈக்க போகல, நீ உழைச்சி தின்ன போறே இல்ல, சரியா? அன்றைக்கு நீ என்ன செஞ்சாய், எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வீடியோ போட்டு காட்டுறாய் தானே. அந்த வெள்ளம் வந்த டைம்ல வந்து கேஸ் அடுப்பு 1500 கேஸ் அடுப்பு எப்படியோ 150 எப்படியோ கேஸ் அடுப்பு உனக்கு தந்தாங்க. அந்த கேஸ் அடுப்பு கொடுக்கறத நீ ஏன் காட்டல? நீ தாண்டா குசி விட்டாலும் காட்டுவாய், தும்மல் போனாலும் காட்டுவாய், ஏப்பம் போனாலும் காட்டுவியே. நீ தபாரக் அல்லா அல்ஹம்துல்லா மாஷா அல்லா பாரக் அல்லா என்று சொல்லி போட்டு கொண்டு காட்டுவியே எல்லாத்தையும். கேஸ் அடுப்பு கொடுக்கறத என்னத்துக்கு காட்டல நீ? அப்ப அதை எடுத்து உன்னோட சொந்த சாக்குல போட்டுட்டாய். இதுதான் உண்மை, சரியா? அது போக பேனர் அடிச்சுக்கிறாய். பேனர் அடிக்கிற யாரு? மண்ட பஜிலி மருசி மௌலானாட சல்லியா? மண்ட பஜிலிட்ட சல்லிலியா நீ எடுத்து பேனர் அடிச்சாய்? உங்க அப்பா விட்டு பொக்கெட்ல இந்த எடுத்தா நீ பேனர் அடிச்சாய். இதெல்லாம் வந்து சதக்காவா தான தர்மம் கொடுக்கறதுக்கு ஜக்காத் கொடுத்த ஆட்கள்கிட்ட சல்லி எடுத்து தாண்டா இதெல்லாம் செஞ்சாய். இதெல்லாம் சொல்லி ஆயிக்கி கேட்டாக்கா நாங்க பிச்சை எடுத்து சரி கொடுக்குறோம் என்ற. அப்ப நீ வாரத்துக்கு முந்தி முஸ்லீம்கள் வந்து தின்ன குடிக்க எல்லாமே ஆயிந்தாங்க. நீ வந்து ரிசுக்குடைய பொறுப்பை நீ பாரம் எடுத்துட்டியா? நீ வாரத்துக்கு முந்தி நாட்டுல முஸ்லீம் சமூகத்துல கஷ்ட நஷ்டங்கள் ஈக்கலையா? நீ வந்து தான் இப்ப புதுசா நீ இறையில்லல் கொடைவள்ளல் மாதிரி எடுத்து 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 பங்குட்டு கொண்டு இருக்கிறியா 12ஆம் கந்திரி போடுற மாதிரி. ஆண்டா நாயே, இனி உனக்கு சூடும் இல்ல, சொரணையும் இல்ல, வெக்கமும் இல்ல, மானமும் இல்ல, இது ஒன்றுமே இல்லைன்னு எங்களுக்கு எப்பயிலையோ இருந்தே தெரியும். இப்ப நீ தேவையில்லாம வந்து அந்த ஹஸ்ரத் பேசி போட்டுறத காட்டுறாய். நீ வந்து அந்த ஹஸ்ரத் என்னத்துக்கு பேசினாரு? நீ ஹராத்துல செய்தாய் பள்ளிய மதரசாவை. என்டகி சரி இன்ஷா அல்லா அந்த பள்ளியில ஓதின படிச்ச பொடியும் ஒத்தேன் மாணவன் ஒத்தேன் போம்பே வைப்பான் பாரு. காரணம் இங்க பின்புல நீத்தான். உங்களோட அம்ஜத்தும் அடுத்த யார் அந்த லுஃபியத்தும் அஃபியத்தும் சேர்ந்து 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 கெட்டு குட்டிச்சோராவிக்கு நாசமாக்கிட்டீங்க. ரவுலத்துல் உலமான்னு சொல்லி மதிய மிதியாவில மதிக்கெட்ட புண்டாமவனு தான் ஐக்கிறான் மதிய மிதியாவில. உனைய காரி துப்பி விளக்கு மாத்த கையில எடுத்து அடிச்சு அனுப்பாம நீங்க என்னமோ அற்புத பொறப்பு மாதிரி உங்களை எடுத்து வச்சு வாழ்த்தி கொண்டு ஈக்கிறான். செருப்பை கலட்டி அடிக்க நாயே, நீ ஹஸ்ரத் மார்க்களை நீ அவர் பேசிட்டாருன்னு சொல்லி போட்டுக்கொண்டு அவரை கொண்டு வந்து வச்சு நீ சொரிச்சு கொண்டு வந்து வச்சு நீ பேசி கொண்டு இருக்கிறாய்.
எப்பேற்பட்ட கள்ள கபோதிடா. அடே, இதுல பியூட்டி என்னன்னு பார்த்தா உனக்கு மாசாலா போடுறதுக்கு வாரானுங்களேடா எங்கட முஸ்லீம்கள். என்ன ஒரு பியூட்டிடா. நீ ஏன் பெரிய கல்லன், நீ கல்லன் யாருன்னு தெரியாம உன்னைய பார்த்து கொண்டு மாசாலா போடுறதுக்கு அலை அலையா திரண்டு அடிச்சு வந்து கொண்டே இருக்கிறானு. இனி உன்னைய மாதிரி கல்லனூல் ஈக்கும் வரைக்கும் ஏமாறக்கூடியவனுள் ஏமாந்து கொண்டு தான் இருப்பானு. கடைசி முட்டுக்கும் எங்கட முஸ்லீம்கள் வந்து பாமோத்த பீப்பாரு பீமோத்த பாப்பாரு தான். இப்ப நீ வந்து பொய்க்கு உண்ட ரப்பர் மூஞ்சி உண்ட பண்டி கொழுப்பா மூஞ்சில தடாவி கொண்டு இப்ப நீ பம்மாத்து காட்டுறதுக்கு வார. இனி உண்ட மாசம் கிட்ட நெருங்குது தானே. இப்ப இனி உண்ட நோம்பு மாசம் வருது தானே. நோம்பு மாசம் என்று சொன்னாலே பல சிறப்புகள் ஈக்கி. 1000 மாதங்களை விட சிறந்தது தான் நோம்பு மாசம். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதிர். அப்ப இது வந்து அஸ்லம் ஆசிஃபுல் கதிர், இது வந்து விளங்கிச்சா? இப்ப இது வந்து ஓண்ட மாசம் தான். நீ என்றைக்குமே உழைச்சி தின்ன மாட்டாய், நீ உழைச்சி தின்ன போறேம் இல்ல. உன்னை நம்பின கூட்டம் நம்பி நம்பி அறியும் சிவன் உண்டு, அறியாதவன் வாயில களி மண்ணு தான். உன்னைய நம்பிக்கொண்டு மாஷா அல்லா தபாரக்கல்லா 99 திருநாமங்களையும் போடுறதுக்கு உனக்கு எஃபிலையும் டிடிலையும் நீ ஆட்களை செட் பண்ணி வச்சுக்கிறாய். இப்ப நீ கொஞ்ச நாளா சமூக சேவை செய்யறேன், சமுதாயத்துக்கு சேவை செய்யறேன்னு சொல்லி போட்டுக்கொண்டு பம்மாத்து காட்டி கொண்டு இருந்தாய். அதை நிப்பாட்டி இருந்தாய். நீ வந்து அடிச்ச உள்ளடி என்ன, பொக்கட் மணி என்ன, திருட்டு உருட்டு பெரட்டு பொய்யும் கையும் சிரட்டையும் உருட்டையும் கையுமா இந்த எல்லாத்தையும் நாங்க பேஜால எடுத்து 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 மக்களுக்கு போட்டு காட்டி அல்ஹம்துலில்லாஹ்னு பல மக்கள்கிட்ட மண்டையில கொண்டு போயிட்டு சேர்த்து ஆதாரத்தோடு அவங்களுக்கு என்னமோ ஒரு தெளிவு கிடைச்சிக்கி. டக்குன்னு அவங்களுக்கு தெளிவு கிடைச்ச சீருக்கு நீ நிப்பாட்டி கொண்டாய். இப்ப நீ மறுக்க ஸ்டார்ட் ஆக்கிக்கிறாய் இதை பத்தி பேசி போடுறதுக்கு. இனி நாங்களும் ஸ்டார்ட் ஆக்குவோம். நீ ஸ்டார்ட் ஆக்கினியோ நாங்களும் ஸ்டார்ட் ஆக்குவோம். மூஞ்சில காரி துப்ப ஆல்ரெடி இடமே இல்ல. உன் மூஞ்சில நாங்க துப்பி துப்பி தான் மூஞ்சி அப்படி பண்டி கொழுப்பு பூசின மாதிரி நல்லா பளிச்சண்டு ஈக்குது. இப்ப நீ சமுதாய சேவை செய்ய தேவையில்ல, சமூகத்துக்கு சோவை செய்ய தேவையில்ல, நீ ஓரமாவே இருந்தியென்றாலே போதும், அல்லாவா பார்த்து ரிசுக் அழைச்சி கொள்வான். நீ வந்து காணி பேசி கொடுக்குறாய், கார் வித்து கொடுக்குறாய், எல்லாம் ஹராத்தை செஞ்சு கொண்டு இருக்கிறாய். வட்டிக்கு வந்து அறுதியாவின சாமானத்தை தான் எடுத்து வித்து கொடுத்து கொண்டு இருக்கிறாய். எங்களுக்கு அதுவும் ஒரு டீட்டெயில்ஸ் இருக்குது. அதை நாங்க கூடிய சீக்கிரம் இன்ஷா அல்லாஹ் வெளியே எடுத்து விடுவோம். சரியா? இந்த நீ மறுக்க வந்து நடுவுல பூந்து கொண்டு லொட்டு லொசுக்கு காட்டி கொண்டு இருந்தியோ அண்ணா திருப்பி உங்களுக்கு நாங்க பேஜால போட்டு காரி துப்ப வேண்டிய வரும். நீ அல்லாண்டு வாப்பா, மா சலாமா, உன்னோட சாமானத்துக்கு சலாம் வைக்கிறோம். ஓரமா விட்டு நீ சபையை குழப்பாம இந்தி என்றாலே போதும். நோன்பு வந்த சீருக்கு வந்துருவான், கேமராவை தூக்கி கொண்டு கையில. நோன்பு வந்த சீருக்கு வந்துருவான். அல்லா ரசூல் தபாரக் அல்லாண்டு அடிநாக்கில இருந்து குட்டி நாக்குல சலாம் சொல்ற மாதிரி வருவாய் பேசுறதுக்கு. ஐசுட்டி, உன் வேலை மண்ணாங்கட்டி என்னவோ அதை மட்டும் பாரு. சமூகத்தை குழப்புறதுக்கு உம்மத்துக்கள் மத்தியில பிரிவினை உண்டு பண்றதுக்கு நீ மறுக்க இறங்கிறாதே. இறங்கினியோ நாங்களும் இறங்குவோம், வெரி டீப்பா இறங்குவோம், பாத்துக்கோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஆசிப் அஸ்லாம். என்ன மூஞ்ச காட்டுனா பாரு. ஆசிப் அஸ்லாம், இந்த உனக்கு கிடைச்சிக்குதான வேலை வந்து இந்த வேலைக்கு நீ போயிடா. வெளிநாட்டில் இது ஆக்கலாம், பிரணி இது இது ஆக்கலாம், நீ ஒன்றாவது சம்பாரிடா, சம்பாரி தின்னுடா. போய்க்கு கார் கோடிக்கணக்கு பிஸ்னஸ், கோடிக்கணக்கு பிஸ்னஸ், என்ன பிஸ்னஸ் போய் பணத்தை காட்ட போயிட்டது ஆசிப் அஸ்லாம். மக்களை சல்லி எடுத்து ஆட்டையை போட்டு தின்னு கொண்டிருக்குது ஆசிப் அஸ்லாம்.
ஒருத்தன் குருநாகல்ல இருந்து அம்பிக்கிற மெசேஜ் அவன் இது அது. இந்த ஜொப்புக்கு நீ போடா, நானும் துவா செய்யும். உழைச்சி தின்னுடா, உழைச்சி தின்னு. அடுத்தோட காட்டி தின்ன போயிட்டாது, கொமிஷன் எடுக்க போயிட்டாது. உழைச்சி தின்னு. எல்லாம் எதற்காலும் கள்ள வேசாம தான். வேங்கதா?
না, খাওয়া হবে।
நீ போ இந்த வேலைக்கு. வேலையை போயிட்டு பொண்டாட்டி பிள்ளைய பாரு. அழகா சமைச்சு கொடு. போய் கோடிக்கணக்கு கோடிக்கணக்கு வீடு வித்தாராம், கோடிக்கணக்கு காரை வித்தாராம், கோடிக்கணக்கு பிஸ்னஸ். இந்த படத்தை காட்ட போயிட்டா ஆசிபாஸ்லாம் நல்லா பார்த்து கொண்டிருக்கிறான். வேங்குதா? போய் அல்லா அல்லா அல்லான்னு சொல்ல போயிட்டாது. வேங்குதா? நல்லா பாதுகாக்கணும். பத்தினி அரிசி ஆட்டையை போட்டு உன்னை நல்லா துணியில வச்சுக்கிறேன். என்ன தெரியுமா?
খাওয়া দাওয়া কালকে থেকে মাঞ্জারাই করে।
அறத்தை செய், அறத்தை செய், இதை செய்யண்டு. போய்க்கு இதெல்லாம் படம் காட்ட போயிட்டாது. உன்கிட்ட நல்லா சல்லி மாசல்லான்னு. ஆசிபாஸ்லாம், உனக்கு தான் வீடியோ. வேங்குதா? வெள்ளத்துக்கு எவ்வளோ அடிக்கணும்னு அடிச்சு முடிஞ்சு வெள்ளத்துக்கு. வேங்குதா? வேங்குதா? அக்களை மக்களை சல்லிடா. போய்க்கு அல்லா அல்லா அல்லன்னு சொல்லாது. வேங்குதா? அல்லா பாதுகாக்கணும் நீங்கிறான். அல்லா பாதுகாக்கணும் உங்களை எல்லாம் வந்து. வேங்குதா ஆசிபாஸ்லாம்? ஓகே, எதற்காரன் குருநாகல்ல இருந்து ஒருத்தன் கால் பண்ணிக்கிறானா? வேங்குதா? வேலைக்கு தான், லொக்கேஷன் தான் சொல்லிக்கிற, வேலைக்கு தான். அடே, இந்த வேலைக்கு நீ போடா. பொண்டாட்டி பிள்ளை ஹலாலா சம்பாதிச்சு கொடுடா, ஹலாலா சம்பாதிச்சு கொடு. இல்லை பத்தினி அரிசியை நோம்புலே ஆட்டை போட்டு எத்தனை பேர் மக்களை சல்லி கொடுத்தான் பத்தினி அரிசி ஆக்களை கொடுக்க சொல்லி. உனக்கு ஒரு வேலை வட்டியும் இல்லை, ஹராத்தை தின்று கொண்டிருக்கிறியே, போய்க்கு அல்லா அல்லான்னு சொல்லி கொண்டிருக்கிறியே. உழைச்சி தின்றுட்டு, உழைச்சி தின்றுட்டு உன்னோட கையால் கொடு. போய்க்கு கோடிக்கணக்கு பிஸ்னஸ், கார் பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸ். நல்லா பாதுகாக்கணும் ஆசிபாஸ்லாம். அப்படிங்களா? அப்படிங்களா? வெள்ளத்துக்கு அடித்து முடிஞ்சு அறுபது சல்லி. கேஸ் அடுப்பு, இது அடுப்பெல்லாம் வீட்டில் இருந்துச்சு. இதெல்லாம் அடிச்சு உன்னால கடை காட்டு ஆக்களுக்கு வந்து. நல்லா பாதுகாத்து கொண்டிருக்கிறான்டா, நல்லா ஈக்கிறான். அப்படிங்களா? போய்க்கு ஆக்களை ஏமாறுறான் இதில் தான். அப்படிங்களா? சம்பாரிச்சு கொடு, சம்பாரிச்சு கொடு குடும்பத்துக்கு. அழகாக சம்பாரிச்சு கொடு. அழகாக சமைச்சு கொடுத்தா தான் உடம்பு ஒட்டும். ஆக்களுக்கு நாங்களும் கொடுக்க தான் செய்கிறோம். உன்னை மாதிரி கல்யாணம் கொடுக்குற இல்லை.